மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையின் தொடர் தாக்குதல்கள் மீதான எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து மாநிலங்களவை உறுப்பினர் Vaiko எழுப்பிய கேள்விக்கு வெளியுறவுத்துறை இணையமைச்சர் பதிலளித்துள்ளார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இந்த கூட்டத்தில் மாநிலங்களவையில் Vaiko செப்டம்பர் முதல் நவம்பர் வரை இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் தாக்கப்படுவது குறித்து தமிழக முதல்வர் மற்றும் எம்பிக்களிடமிருந்து தகவல் பெறப்பட்டதா, கைது செய்யப்பட்ட மீனவர்கள் யாராவது இலங்கையில் சிறையில் வைக்கப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளை எதிர்கொண்டார்களா, மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் இலங்கை அதிபருடன் விவாதிக்கப்பட்டதா போன்ற கேள்விகளை எழுப்பியிருந்தார். இதற்கு வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் பதிலளித்துள்ளார். அவரது பதிலில், இந்திய மீனவர்கள் தொடர்பாக தமிழக முதல்வர் மற்றும் எம்பிக்களிடமிருந்து வெளியுறவுத்துறை அமைச்சகத்திற்கு தகவல் வந்துள்ளது. இந்திய மீனவர்கள் பன்னாட்டு கடல் எல்லையை தாண்டியதாக குற்றம் சாட்டப்பட்டு இலங்கை கடற்படை அதிகாரிகளால் கைது செய்யப்படுகின்றனர். நவம்பர் 22ஆம் தேதி நிலவரப்படி 141 இந்திய மீனவர்கள் இலங்கை அரசின் காவலில் இருக்கின்றனர். அவர்களில் 45 மீனவர்கள் விசாரணையிலும் 96 பேர் தண்டனையிலும் இருக்கின்றனர். மொத்தம் 198 இந்திய மீன்பிடி படகுகள் இலங்கை அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களுக்கு கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் உள்ள தூதரகம் மூலம் அனைத்து சட்ட உதவிகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்திய மீனவர்களை விரைவில் விடுவிப்பதற்கும் மீன்பிடி படகுகளை திரும்பப் பெறுவதற்கும் அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. மீனவர் பிரச்சனையை மனிதாபிமானம் மற்றும் வாழ்வாதார பிரச்சனையாக கருத வேண்டும் என்று இலங்கை அரசிடம் பலமுறை கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்ற அக்டோபர் 4ஆம் தேதி கொழும்புக்கு சென்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கையின் புதிய அதிபரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மீனவர்கள் தொடர்பான முழு அளவிலான பிரச்சினைகள் குறித்து தமிழக அரசின் பிரதிநிதிகள் அடங்கிய மீன்வளத்துறைக்கான இருதரப்பு கூட்டுக்குழுவினர் விவாதித்து வருகின்றனர் என்று கீர்த்திவர்தன் சிங் பதிலளித்துள்ளார்.